தொடர்ந்து அந்த டிரினிட்டி ரீலோட அடுத்த கேள்வியை தான் நான் உங்ககிட்ட கேட்க விருப்பப்படுறேன். ஒரு பத்தாண்டு காலத்துல எண்பத்தி மூணு போர், ஐம்பத்தி மூணு ரேட் நபிகள் நாயகம் செஞ்சிருக்காருன்னு அந்த பர்டிகுலர் பர்சன் அந்த ரீல்ல வந்து அவர் சொல்றாரு. எண்பத்தி மூணு போர் புரிஞ்சவரை நீங்க வந்து ஒரு அமைதியை காத்தவர் நீங்க எப்படி சொல்ல முடியும்? இஸ்லாம் ஒரு அமைதியான மார்க்கம்னு நீங்க எப்படி அதை வந்து சொல்ல முடியும்? அவர் அந்த கேள்வி கேட்கறத கரெக்டா தானே இருக்கு.
ஆ, இந்த இடத்துல தான் ஒன் ஒரு விஷயத்தை நீங்க புரியணும். அடிமை விலங்கை உடைப்பதற்கும் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை மேன்மைப்படுத்துவதற்கும் அவர்களை எதிர்த்து யாரெல்லாம் அடிமைப்படுத்தினார்களோ அவர்களை எதிர்த்து போராட வேண்டியது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதை வந்து அஹிம்சைவாதியில போ போராடி இருக்கலாம் இல்லையா? ஒரு பொறுமையை காத்து போராடி இருக்கலாம் இல்லையா?
அகிம்சை முறையில போராட முடியாததன் காரணமாக இறை கட்டளை அவர்களை எதிர்த்து நீங்க வார் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இறை கட்டளையினாலதான் அவர் தொடர்ந்து போரை கையில் எடுக்கிறாரு. அந்த போருக்கு இறைவன் உதவியாக இருக்கிறான். நீங்க ஒவ்வொரு போர்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இறைவனுடைய மறைமுக உதவி இருக்கும். இவங்க முன்னூறு பேரு போருக்கு போயிருப்பாங்க, எதிர்த்து போர் பண்ண வந்தவங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க. இறைவனுடைய உதவியால் அந்த போர்ல எல்லாம் இவர் வெற்றி பெற்றிருப்பார்.
அப்ப அதே தானே இப்ப இருக்க உங்களோட இளைஞர்களும் சொல்றாங்க, நாங்க ஜிஹாத்துக்காக போராளிகள் தானே இப்ப சொல்லிக்கிறாங்க.
அப்ப
அப்போ
இப்ப சொல்ற இந்த ஜிஹாதுக்கும் அவங்க அடிமை விலங்கையும் அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கும் இறை கட்டளைக்கு ஏற்ப அவங்க செயல்பட்டிருக்காங்க. இதையும் அதையும் ஒன்னாக்க முடியாது. அவங்க இறை தூதர், இன்னைக்கு இருக்கிறவங்க இறை தூதர்கள் அல்ல.
அப்ப இறை தூதர் செஞ்சா அப்ப அது கரெக்டுங்கிறீங்களா? அவர் வந்து அதை தானே சொல்றாரு. அப்ப நீங்க வந்து உங்க மார்க்கமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ரிலிஜன் இல்ல அப்படின்னு தானே அவர் அதை வந்து சொல்ல வர்றாரு திருப்பி திருப்பி.
உலகத்திற்கு அமைதியை தரவும் மக்கள் நல்லபடியாக வாழவும் சுயமாக வாழவும் அவரவர்களுடைய நடைமுறைக்குப்படி அவங்க வாழவும் அனைத்து மக்களையும் அமைதியை நோக்கி கொண்டு போனவர் முகமது நபி. அந்த அமைதியை உருவாக்க அடிமை விலங்கை உடைக்க அரசாட்சியை ஜனநாயக ஜனநாயக ஆட்சியாக கொண்டு வந்தவர் முகமது நபி. அந்த காரணத்தினால்தான் அவர் போர் செய்ய வேண்டியது இருந்தது.
என்னோட அடுத்த கேள்வி என்னதாக இருக்கும்னா, அந்த டிரினிட்டி அஃபிஷியல்ல அவர் சொல்ற அடுத்த கேள்வி, நபிகள் நாயகம் பதினோரு கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி இஸ்லாம்ல கல்யாணம் என்ற பேர்ல ஜாதி மாற்றம் நடக்கிறதும் அதே மாதிரி வந்து ஜிஹாத்துக்கு யூஸ் பண்றதும் ரொம்ப சிம்பிளான விஷயம் அவங்களுக்கு. அவங்க நபியே பதினோரு கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு அதுல அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு நீங்க என்னையா சொல்றீங்க?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு கல்யாணம் பண்ணதாக சொல்லப்படுறது.
எந்த காலகட்டத்திலங்கிறத பார்க்கணும். வார் நடந்த காலகட்டங்கள்ல வார்ல அவங்க கூட இருந்த சகாபாக்கள் என்று சொல்லக்கூடிய தோழர்கள் நிறைய பேர் வார்ல கொல்லப்படுறாங்க, இறந்துடுறாங்க. அப்படி இறந்தவர்களுடைய மனைவி குழந்தைகளை அவங்களுக்கு வாழ்க்கை கொடுப்பதற்காக இவர் மாத்திரமல்ல, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, மற்ற சகாபாக்களையும் நீங்க ரெண்டு பேரா மூணு பேரா நாலு பேராக நீங்க திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லிட்டு அன்னைக்கு சொல்றாங்க. இதையே இன்றைய காலகட்டத்துக்கு பொருந்துமான்னு பார்த்தா பொருந்தாது. என்ன காரணம் என்று சொன்னா, அது இந்த கேள்வி பழையபடி அவங்கள்ட்ட கேட்கும் போது ஹதீஸுகள்ல திருமதியிலையும் சரி புகாரிலையும் சரி தெளிவாக ஹதீஸ்ல அதுக்கு பதில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அதற்கான வசதி வாய்ப்பும் அதே நேரத்துல மூத்த மனைவியாக இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால்தான் நீங்க அதை செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. இன்னைக்கு காலகட்டத்துக்கு அது பொருந்தாது. இது தவறான கேள்வி.
பட் ஆனா வெளியில வந்து பாத்தீங்கன்னா வலைதளமா இருக்கட்டும், ஏன் ஒரு படத்திலேயே இருக்கட்டும், ரொம்ப சிம்பிளா வந்து ஆ இஸ்லாம்ல இருந்தா முஸ்லீம்ல இருந்தா நீ நாலு கல்யாணம் கூட பண்ணிக்கலான்ற கலோக்கியெல்லாம் சொல்ற அளவுக்கு ஆயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈஸியா வந்து இஸ்லாமுக்கு கன்வர்ஷன், பிரெயின் வாஷ் பண்ணி மதம் மாற்றம் இஸ்லாமியர்கள் தான் அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வராங்க.
கண்டிப்பாக யாருமே அதை செய்ய முடியாது. இப்ப நீங்க இப்படி கேள்வி கேட்கும் போது நான் யாரையும் மனசு நோகல் அடிக்கிறதுக்காக இதை சொல்லல. முன்னாள் அரசர்கள் எல்லாம் ஆயிரம் மனைவிகள் கல்யாணம் பண்ணி இருந்ததாக சொல்றாங்க. இதை நான் வந்து எந்த ஒரு சமூகமாகவும் எந்த ஒரு ஜாதியையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. எல்லா அரசர்களுமே ஆயிரம் மனைவிகள் ரெண்டாயிரம் மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுறாங்க. நம்ம இன்னும் ஒருபடி மேல சொல்லணும் அப்படின்னா, தசரத மன்னருக்கே, ராமருடைய அப்பாவுக்கே, தசரத மன்னருக்கே ஆயிரம் மனைவிக்கு மேல இருந்ததாக சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது மற்றவங்க இப்ப ஆயிரம் மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கலாமா? அப்ப இன்னைக்கு அது பொருந்துமா? ராமருக்கு ஒரே மனைவி தான், சீதா மாத்திரம் தான் ராமருக்கு ஒரே மனைவி.
ஆமா ஆமா.
அப்ப அதை ஏற்றுக்கொள்ளும் போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலகட்டத்துல சண்டை நடந்து வார் நடந்து இறந்த கணவர்களை இழந்த பெண்கள் குழந்தைகளுக்காக அது சொல்லப்பட்டதே தவிர அது இன்னை காலகட்டத்துக்கு பொருந்தாது. இது ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால அதற்கு தகுந்த மாதிரி போகணும். அதை போல மதமாற்றம் என்பது இஸ்லாத்துல நடைபெறதே இல்லை. மதத்தை, அந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை விரும்புகிறவர்கள் தான் அதுக்கு வர்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உமர் சல்லல்லாஹு உமருடைய காலகட்டங்கள்ல, உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவருடைய காலகட்டங்கள்ல இந்த மாதிரி மதம் மாற்றம் பண்ணி வந்தவர்களுக்கு சிறை தண்டனையும் கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல தலையையும் வெட்டி இருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணத்துக்கோ பொருளுக்கோ பதவிகளுக்கோ மக்களை மதம் மாற்றம் செய்யக்கூடாது என்று முத முதல்ல சட்டம் போட்டவர் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு. அவருடைய காலகட்டங்கள்ல கிலாஃபத் ஆட்சியில அவர் அதை செஞ்சிருக்காரு. ஆகவே இஸ்லாம் அப்படிப்பட்டது அல்ல.